எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். அதனால் டெய்லியும் கண்டினியூஸாக வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸ்டோரி எல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஹர்ஷினி வந்து என்கிட்ட ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் ஹர்ஷினி. நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்களேன். அப்புறம் உங்களுக்கு ஹாரர் ஸ்டோரி பிடிச்சிருக்கா இல்லையானு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன நான் பேகு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ரெடியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? காலேஜ் போகணும் இல்லையா, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால ஒரு ரெண்டு மூணு நாள் நான் காலேஜ் போயிட்டு வந்துடுவேன். யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். என்னோட ஃபேன்ஸ் யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. சீக்கிரமே திருப்பி வந்துடுவேன். சரி, அப்போ நீங்கள் வீடியோ பாருங்கள், நான் காலேஜ் கிளம்புறேன். பாய்.
என்னண்ணா தனியாக நின்று பேசிட்டு இருக்க?
தனியெல்லாம் ஒன்றும் பேசல, நம்ம சப்ஸ்கிரைபர் ஹாய் சொல்ல சொன்னாங்க, அதனால அப்படியே சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? ஆ சரி சரி, ஆ, நானும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிடுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே என் பற்றி கேட்கவே மாட்டேங்கிறீங்க. என் பற்றியும் கொஞ்சம் கேளுங்க, நானும் இங்கே தான் இருக்கேன்.
<laughs> நீ தான் கதையில இடையில தானே வந்துட்டு வந்துட்டு போற, அதனால தான் உன்னை யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், நீ தானே மெயின் கேரக்டரு.
<laughs> என்ன பொறாமையும்?
ஆமாம், கொஞ்சம் போறாமையாக தான் இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல. நீ என்ன நைட்டெல்லாம்
ம் சரி சரி. ஆமாம், இப்போ எதுக்கு வந்திருக்க?
நீ காலேஜ் கிளம்பிட்டியான்னு பார்க்க தான் வந்தேன்.
ம் ஆமாம் கிளம்பிட்டேன். ஆமாம், அந்த பிள்ளை ஸ்ருதி கிளம்பிட்டாளா?
ஆ, அவளையும் எல்லாமே பேக் பண்ணி வச்சு ரெடியாக இருக்கா.
சரி, அப்போ நானும் அப்படியே கிளம்புறேன். அண்ணா மூஞ்சிய மாத்தியாச்சு. இது நான் காலேஜ் போகும்போதெல்லாம் நீ இப்படி தானே பண்ணிட்டு இருக்க? சரி அழாத, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் எக்ஸாம் முடிஞ்சிடும், நான் வந்துடுவேன்.
போ அண்ணா, நீ இங்கே இரு. அடுத்தது நீ இங்கே ஏதாச்சும் காலேஜ்லேயே படி, அப்படி இல்லைன்னா இங்கே எங்கேயாச்சும் வேலை பாரு.
ம் ம் நீ ஒருத்தி அங்கே ஒருத்தி இருக்கா, அவளும் இதே தான் சொல்லிட்டு இருப்பா. ஆக மொத்தத்தில் உங்களால் நான் ஒரு இடம் போக முடியாது போல தான் இருக்கு.
வேற யாரு?
ஐயோ மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி உளறிட்டேன்னு. அது அம்மா அம்மா தான் சொன்னேன்.
சரி வா, அம்மா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கேன்னு சொல்லி சிக்கனு மட்டன் எல்லாமே சமைச்சு வச்சிருக்கு.
சரி வா போய் சாப்பிடுவோம்.
ம், நீ சீக்கிரமா வந்துடுண்ணா.
சரிம்மா, நான் சீக்கிரம் வந்துடுவேன். இம்மா இவளையே சமாளிக்க முடியல. இன்னும் அங்கே ஒருத்தி இருக்கா, அவ என்ன பாடுபடுத்த போறாளோ தெரியல. போற வழியில அவளை வேற மீட் பண்ணணும். வெளியே வருவாளா இல்லையானும் தெரியல. சுவாணி அழாதம்மா, எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்க?
அதான் நீங்க காலேஜ் போயிட்டு இருக்கீங்களா,
இம்மா நான் காலேஜுக்கு தானே போறேன், இன்னும் ஊருட்டே ஓட போறேன்.
அதனால எனக்கு கஷ்டமா இருக்கு.
சரிம்மா எனக்கு புரியுது, நான் காலேஜ் போய் எக்ஸாம் முடிச்சுட்டு திருப்பி இங்கே தானே வருவேன்.
எக்ஸாம் முடிச்சு இங்கே வந்துட்டு அப்புறம் வேலைக்குன்னு சொல்லி வெளியூர் போயிடுவீங்க.
அது போகும்போது தானே சுவாணி, அப்போ பார்த்துக்கலாம்.
ஆனாலும் இந்த ஒன் வீக் பார்க்க முடியாது, நீங்கள் ஃபோன் பண்ணவும் மாட்டீங்க.
எதுக்குமா ஃபோன் பண்ண மாட்டேன்? நான் டெய்லி நைட்டு உனக்கு ஃபோன் பண்ணுவேன். நீ ஏன் உனக்கு எப்போல்லாம் பேசணுமோ அப்போல்லாம் ஃபோன் பண்ணு, நான் உன்கிட்ட பேசுவேன், போதுமா?
அப்போ உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும்ல, படிக்கணும்ல?
படிக்கணும் தான். உன்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னு சொல்லி ஒன்றும் ஆயிராது. இங்கே பாரு, நீயும் ஸ்கூலுக்கு போய் ஒழுங்கா படிக்கணும். இதெல்லாம் யோசிச்சுட்டு என்ன பார்க்கணும் அப்படி இப்படின்னு அழுதுட்டுலாம் படிப்புல கோட்டை விடக்கூடாது.
ம் நான் அதெல்லாம் நல்லா படிப்பேன்.
யாரு, நீ ஏன் நல்லா படிப்ப? எத்தனை பாடத்துல ஃபெயிலு?
உங்கள் ஃபெயிலெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன கொஞ்சம் மார்க்கு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
அப்படி மார்க்கு கம்மியாலாம் எடுக்கக்கூடாது. உனக்கு தெரியுமா, நான் ஸ்கூலில் first, plus one plus two first, இப்போ காலேஜில் கூட கிளாஸ் ஃபஸ்ட்டு.
நீங்கள் அவ்வளோ நல்லா படிப்பீங்களா?
ஆமாம், எங்கள் காலேஜ்லேயே நான் தான் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டு. எங்கள் ப்ரொஃபஸர் எல்லாருக்குமே என்ன தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் காலேஜில் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க. <laughs> என்ன சைலண்ட் ஆயிட்ட?
அப்போ போங்க, அந்த கேர்ள் ஃபேன்ஸில் யாரையாச்சும் ஃபோன் பண்ணி பேசி லவ் பண்ணுங்க.
ம் எனக்கு அவங்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு என் சோனிமா மட்டும் போதும்.
சரி, அப்போ நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் பிக் பண்ணணும்.
நீ எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் பிக் பண்ணுவேன். எக்ஸாம் டைமில் மட்டும் என்னால் பிக் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். அப்போ நீயே புரிஞ்சுக்கோ எனக்கு எக்ஸாம் நடக்குன்னு சொல்லி. நான் ஃபோன் பிக் பண்ணணும்னா என் ஜானி எல்லா எக்ஸாமுக்கும் நல்ல மார்க் வாங்கி அஹ், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டேன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். புரியுதா?
ம் ஆ, கொஞ்சம் மார்க் கம்மியான ப்ராப்ளம் இருக்கா?
இருக்கு. நீ நல்ல மார்க் வாங்கி எனக்கு தான் என் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டுன்னு சொல்லலைன்னா கூட ஒரு செகண்டு தேர்டுனாச்சும் சொல்லு.
கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இருந்தாலும் உங்களுக்காக நான் ட்ரை பண்ணுறேன்.
<laughs> சரி, குட் கேர்ள். சரி, எங்கள் அம்மா எனக்கு சிக்கன் மட்டன் ஃப்ரை அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பண்ணி வச்சிருக்காங்க நான் காலேஜ் போகிறேன்னு சொல்லி. அதுலேயும் கீர்த்தி வேற அழுதுகிட்டே இருக்கா. அதனால அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் பேசி சமாதானம் பண்ணணும். ஆஹ் நான் உனக்கு ட்ரெயின் ஏறிட்டு ஃபோன் பண்ணட்டா?
ஃபோன் எங்கள் அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணால் எங்கள் அம்மா தான் பிக் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு ட்ரெயின் எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள், கரெக்டாக அந்த டைமுக்கு நானே ஃபோன் பண்ணுவேன்.
எனக்கு ட்ரெயின் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு. நீ கரெக்டாக அந்த டைமில் ஃபோன் பண்ணு, நான் பிக் பண்ணேன். சரியா?
ம் சரி. அப்புறம் உங்கள் கூட அவங்களும் வராங்களோ?
யாருமா?
உங்கள் ஃப்ரெண்டு ஸ்ருதி.
ஆமாம் ஆமாம், அவளை கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டில் விடணும்ல, அதனால வேறு ஆப்ஷன் இல்லை. நான் அவளை கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்காத சோனி, அவள் அப்படிதான்.
ம் நான்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணிக்கல. ம் சரி ஓகே, உங்களுக்கு லேட் ஆகிடும், நீங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ம் சரி சோனிமா. ஆ, சரி அப்போ நான் ட்ரெயின் ஏற ட்ரெயின் ஃபோன் பண்ணு. ம் சரி வச்சுருட்டா? ஆ ஓகே. பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டா. சரி, நம்ம இதெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிட்டு கிளம்புவோம்.
என்ன ஆதி?
ஒன்றும் இல்லை, இது நந்தினி.
நந்தினி எங்கே போனான்னு தெரியலையே.
நீ எங்கே தனியாக நின்றுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான். நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லாதி.
நந்தினியை தேடி தான் வந்தேன், அவள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நந்தினி எதுக்கு இவன் தேடி வரான்? என்ன விஷயமா இருக்கும்?
நந்தினி எங்கேயாச்சும் பார்த்தியா சோனி?
அவன் எப்போவுமே சத்யா கூட தான் இருப்பா. ஆ, பின்னாடி பூச்செடியெல்லாம் வச்சுருக்கோம்ல, ஒன்றில் அங்கே இருப்பா, இல்லைன்னா பூமாரி கூட ஆ, தோட்டத்துக்கு போயிருப்பா.
சரி ஓகே, thanks.
ஆதி, ஒரு நிமிஷம்.
ம் சொல்லு சோனி.
ஏன் இவ்வளோ ஃபார்மலாக பேசுகிற? ஏதாச்சும் சொல்லிட்டு thanks, bye, sorry இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சோனி, சும்மா தான். ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டால் thanks சொல்கிறது என்னோட பழக்கம்.
ஆனால் என்கிட்ட இது வரைக்கும் அப்படி இருந்ததே இல்லையே. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தானே பேசுவ.
எப்பவும் அப்படியே இருக்கணும்னு இல்லை இல்லை சோனி.
இருந்தாலும் என்கிட்ட ரொம்ப கேஷுவலாக பேசுவ. ஆஹ் இப்படி சாரி, thanks இதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை. சடனாக இப்படியெல்லாம் பேசினப்போ ஒரு மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
இனிமேல் எல்லாமே அப்படி தான் இருக்கும் சோனி. ஆ, அப்புறம் எனக்கு நந்தினியை தான் இப்போ மீட் பண்ணணும். ஸோ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். ஆ, உன்கிட்ட அப்புறம் பேசுகிறேன். பாய்.
என்ன இவன் இப்படி இருக்கான்? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி இப்படி இப்படி இருக்கான்? அவன் என்னை வந்து ப்ரப்போஸ் பண்ணான், எனக்கு பிடிக்கல, நான் வேண்டான்னு சொன்னேன். அதுக்கே இவ்வளோ சேஞ்ச் ஆவாங்களா? அப்போ கார்த்தி விஷயம் பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இவன் கார்த்திக்கிட்டேயும் பேச மாட்டான், என்கிட்ட பேசுகிறத சுத்தமாக விட்டுருவான். ஆனால் இப்போ அது விஷயம் கிடையாது. எதுக்கு இப்போ நந்தினியை தேடிட்டு இருக்கான்னு தெரியலையே. ம் சரி, நம்மளும் போய் பார்ப்போம். இந்த நந்தினி எங்கே போனான்னு தெரியலையே.
சத்யா.
ஆ சொல்லுங்க.
நந்தினி எங்கே போனா?
நந்தினி நானும் அவளை தான் தேடிட்டு இருக்கேன், எங்கே போனான்னு தெரியல. ஆமா, நீங்க எதுக்கு நந்தினியை தேடிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, அவள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான்.
என்ன பேச போறீங்க?
அதை நான் அவகிட்டே பேசிக்கிட்டேன். அவள் மட்டும் எங்கே நிற்கான்னு சொல்லு.
எனக்கு தெரியலையே. ஆ, சரி நீங்க என் கூட வாங்க, இங்கே தான் வெளியே எங்கேயாச்சும் இருப்பா.
ம் சரி ஓகே.
ஒருவேளை ஆதியத்தான் நந்தினிக்கு ப்ரப்போஸ் பண்ண போறாங்களோ? சாச்சா அப்படியெல்லாம் இருக்காது. அது எப்படி உடனே மனசை மாத்திக்க முடியும்? இந்த வீட்டில் மட்டும்தான் துணி துவைச்சாலும் துவைச்சாலும் தீராதுப்பா. இன்னும் இருக்கு ஒரு பக்கெட்டு. இது இவ்வளவும் காஞ்சாதான் அடுத்த பக்கெட்டை காயப்பட முடியும். இல்லைன்னா வீட்டு முன்னாடி ரெண்டு அசையை கட்டி இது இவ்வளோத்தையும் காய போடலாம். பாக்கெட்ல அப்படியே இருந்துச்சுன்னா நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிரும்.
என்ன ராணி தனியாக பேசிட்டு நிற்க?
இல்லைண்ணே, தனியெல்லாம் ஒன்றும் பேசல. இந்த துணியெல்லாம் காயப்பட்டாச்சுல, இன்னும் ஒரு பக்கெட் இருக்கு, அதை எங்கே கொண்டு போய் காயப்படக்கு? அசையில இடம் கிடையாது, அதான் அப்படியே இங்கே போடலான்னு யோசிச்சுட்டு அப்படியே பேசிட்டு நின்னேன்.
ராணி, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் வந்தேன்.
ஆ என்னண்ணே சொல்லுங்க.
நாங்கள் ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம்.
ஏன்னே திடீர்னு வேலை எதுவும் வந்துட்டோம்? கூட ஒரு ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு போலானே.
இல்லை இன்னைக்கே இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான். ஆனாலும் உங்ககிட்ட சொல்லணும்ல.
ஆமாண்ணே, உனக்கும் வேலையெல்லாம் இருக்கும் பத்தியா?
ஆமா ராணி, என்ன செய்யுதுக்கு போய் தானே ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அஹ், அம்மா வீட்டில் போய் ஒரு ரெண்டு நாள் நிற்கலாமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அண்ணே, அம்மா வீட்டுக்கா போக போறோம்?
அல்ல, நான் யோசிச்சுட்டு இருக்கேன், போகணுன்னா போகலாம். அஹ், இது நீங்கள் வரதா இருந்தால் வாங்க. நான் இந்த எல்லாரும் போ சேர்ந்து போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்தது போயாச்சுன்னா, சென்னை போயாச்சுன்னா திருப்பி எப்போ வருவோம்னு தெரியாதுல்ல. மாதிரி உன் பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போக ஆரம்பிச்சாச்சுன்னா போக முடியாது. திங்கக்கிழமையிலேருந்து அவங்களுக்கு காலேஜ் போகணும். அதனால ரெண்டு நாள் தானே அங்கே போய் நிற்போமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
போலாம்னே, அதனால என்ன? செல்விக்கும் போன ஃபோனை போட்டு சொல்லி அவளையும் பிள்ளைகளை கூட்டிட்டு அங்கே வர சொல்லி.
எல்லாருமே சேர்ந்தே போகலாம் ராணி.
ஆ சரிண்ணே போகலாம். அம்மாட்ட சொல்லட்டா?
ஆ சரி, அம்மாட்டையும் சொல்லு. அஹ் சிந்துவை பார்த்தா சிந்துட்டையும் சொல்லிடு. நான் கொஞ்சம் வெளியே வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரிண்ணே சரி. அம்மா வீட்டுக்கு போய் எவ்வளோ நாளாச்சு.
ரெண்டு நாள் அம்மா வீட்டில் போய் நல்லா நிம்மதியாக இருந்து சாப்பிட்டு எடுத்து வரணும். அம்மா கையால் சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு. கருவாட்டு குழம்பு வச்சு தர சொல்லணும். சரி செல்வி, தேவையே இல்லாமல் நான் எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல. முட்டாள்தனமாக வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க. அது என்கிட்ட சொல்ல கூட இல்லை. அது கேட்ட போதுலேருந்து நானும் அவங்க மேலே ஆசை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது யாரோட தப்பு? என் தப்பு தான். அவங்களுக்கு என்ன பிடிக்குமா இல்லையா எதுவுமே நான் கேட்கல. இப்போ பிடிக்கலன்னு சொன்னதும் என்னால் அதை ஏற்றுக்கவும் முடியல. அதுவும் என்னோட தப்பு தான். நந்தினி, நீ இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்ததே கிடையாது. நீ இப்படி இருக்காத நந்தினி. ஆதியத்தா, நந்தினி அங்கே தான் இருக்கா பாருங்க.
ம் ஆமாம் ஆமாம் பார்த்தேன். சரி நீ கிளம்பு.
நான் ஏன் கிளம்பணும்? நான் தானே கூட்டிட்டு வந்தேன். நான் இங்கே தான் நிற்பேன்.
ஓ சத்யா, அவள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேச போறீங்க? என்கிட்டயும் சொல்லுங்க.
அது நான் பேசினதுக்கப்புறம் அவளே வந்து உன்கிட்ட சொல்லுவா.
சொல்லுங்க. ஏதோ பெருசாக ப்ரப்போஸ் பண்ண போற மாதிரியே சீன் போட்டுட்டு இருக்கீங்க.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவகிட்ட சாரி கேட்கணும் அவ்வளோதான்.
இதுக்கு எவ்வளோ பில்டப்பு? நான் இங்கே நிற்க, நீங்கள் போய் பேசுங்க.
அட போம்மா வீட்டுக்கு.
முடியாது முடியாது அண்ணா, அந்த பாட்டி வீட்டு திண்ணையில உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் போய் பேசிட்டு வாங்க.
சரி போ, அப்போ எங்கனையா போய் இரி.
என்ன திமிருதான் இவங்களுக்கு, சும்மா இல்லை சாணி உன்னை பிடிக்காதுன்னு சொன்னது.
நந்தினி,
நீங்க இங்கே என்ன பண்றீங்க?
அதை நான் கேட்கணும். நீ இங்கே தனியாக என்ன பண்ணிட்டு இருக்க?
வீட்டில் இருந்து ரொம்ப போர் அடிச்சுது, அதனால சும்மா அப்படியே வாக் பண்ணிட்டு வந்தேன்.
வீட்டில் தான் சத்யா, சுவானி எல்லாரும் இருக்காங்களா, அவங்க கூட வந்திருக்கலாம்ல, ஏன் தனியாக வந்து இங்கே இருக்க?
அது ஒன்றும் இல்லாதான், மனசு கஷ்டமாக இருந்துச்சு அதனால.
நான் அப்படி பேசுனதுனாலயோ?
சச்சா, அதனாலலாம் கிடையாது. அது வந்து
அப்புறம் எதுக்கு இங்கே வந்து தனியாக இருக்க?
அது ஒன்றும் இல்லை, அப்பாவை மிஸ் பண்ணுறேன், அதனால தான்.
அதான் இன்னும் கொஞ்ச நாள்ல திருப்பி பாம்பே போயிடுவீங்க தானே?
ஆமாம், அவ்வளோ நாள் அப்பாவை பார்க்காம இருக்கேன் இல்லையா, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எதுவும் இல்லை. நீங்கள் போங்க, நான் ஒரு பத்து நிமிஷம் இங்கே இருந்துட்டு அப்புறமா வரேன்.
உன்கிட்ட பேசலான்னு தான் நான் சத்யாவை கூட்டிகிட்டு வந்தேன்.
சத்யாவா?
ஆ அங்கே தான் இருக்கா, அந்த பாட்டி வீட்டு திண்ணையில.
ஆமாம், என்ன விஷயம்?
அன்னைக்கு அப்படி நடந்ததுனால.
பரவாயில்ல இருக்கட்டும். நானும் உங்ககிட்ட எதுவுமே கேட்காம என் மனசில் தேவையில்லாத இதெல்லாம் வளர்த்துட்டேன். அது என்னோட தப்பு தான். நான் அதை தான் யோசிச்சுட்டு இங்கே இருந்தேன். பெரியவங்க எல்லாரும் முடிவு பண்ணாங்கனாலும் உங்ககிட்டயே ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல. அவங்க மேலேயும் தப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு எதுவுமே தெரிஞ்சுக்காம அவங்களாவே டிசைட் பண்ணிட்டாங்க. நானும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சி தேவையில்லாமல் மனசில் எதோ நினச்சிட்டேன். ஆக்சுவலாக நான் தான் உங்ககிட்ட சாரி சொல்லணும். சாரி அத்தா.
பரவாயில்ல நந்தினி, நீ சாரி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு மனசில் அப்படி தோணிடுச்சு. தப்பெல்லாம் என் மேலே தான். உன்னை பிடிக்காதுன்னெல்லாம் கிடையாது. நீ ரொம்ப நல்ல பொண்ணு, அழகா இருக்க, நல்லா படிச்சிருக்க. உன்னை குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் ஏதோ எனக்கு அந்த ஒரு ஃபீல் வரல, அவ்வளோதான்.
பரவாயில்ல அத்தா, மறுபடியும் மறுபடியும் அதே பேசி என்ன ஹர்ட் பண்ணாதீங்க.
Sorry Nandini.
It's okay.
சரி கொஞ்சம் சிரிக்கலாம்ல?
It's okay அத்தா, நோ ப்ராப்ளம்.
சரி இன்னும் எவ்வளோ நேரம் இங்கே தனியாக இருப்ப?
ஆ, தெரியல. இங்கே பூமாரி வீடு பக்கத்தில் தானே இருக்குது. பயம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் ஒரு பத்து நிமிஷம் வந்துடுவேன்.
இல்லை நந்தினி, இங்கே தனியாக இருக்கிறது சேஃப் இல்லை.
பரவாயில்ல தான், ஒரு பத்து நிமிஷம் ஆ, கொஞ்சம் தனியாக இருக்கணும் போல இருக்குது, அவ்வளோதான்.
சரி, நீ கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துக்க, நாங்கள் இங்கேயே பக்கத்துல எங்கேயாச்சும் நிற்கிறோம், சரியா?
இல்லை பரவாயில்ல, நீங்கள் போங்க.
ம் சரி, ஓகே நந்தினி. சாரிம்மா, உன்னை தெரிஞ்சோ தெரியாமையோ ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும், நீங்கள் போங்க.
ம் சரி. நந்தினியும் பாவம்தான். என்ன பண்ணுறதுக்கு? ஸ்டோனி என் மனசில் இருக்கும்போது எப்படி இவளுக்கு நான் இடம் கொடுக்க முடியும்? அப்படி நடிக்கவும் முடியாது. ஆனால் பாவம், ரொம்ப ஹர்ட் ஆயிட்டா போல இருக்கு.
ஏன் இவங்களுக்கு என்ன பிடிக்கல? ஒருவேளை இவங்க மனசில் வேற யாராச்சும் இருப்பாங்களோ?
Hello friends.
சின்ன பொண்ணத்தே, ஒரு நிமிஷம் இருங்க, நானும் வரேன்.
ஆ வா வா.
அத்தே, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
அதுவா, நம்ம சப்ஸ்கிரைபர் ரேணுகா வந்து அவங்களுக்கு ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் ரேணுகா. ஆமாம், நீ எதுக்கு வந்திருக்க?
நானும் அதே வேலையாக தான் வந்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஜனனி அவங்க வந்து ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் ஜனனி. எல்லாருக்குமே ஹாய்.
எல்லாருக்குமே ஹாய்.